ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இன்று அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து மூன்றாம் திருமொழி. இது வத வதரி ஆசிரம பாசுரம். போன போன வருஷம் அனுபவிச்சிருக்கோம். டூ தௌசண்ட் எயிட்டீனில் அனு டூ தௌசண்ட் செவன்டீன் எண்டில் ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, இந்த பாசுரம் இருக்குது, படிச்சுட்டே போயிடலாம். வயசானால் நம்மளுக்கு என்னென்ன அசௌகரியம் வரும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கடைசியில் சொல்ல வயதாவதற்கு முன்னால் போய் வதரி ஆசிரமத்துக்கு போங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கும் பாசுரம். புரிஞ்சுடா? முற்றமூத்து கோல் துணையா முன்னடி நோக்கி வளைந்து இற்றகால் போல் தள்ளி மெல்ல இருந்து அங்கு இளையாமுன் பெற்றதாய் போல் வந்த பேச்சு பெருமுலை பெருமுலை கூடு உயிரை உற்ற வாங்கி உண்டவாயான் வதரி வணங்குதுமே. கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுது. இந்த முற்றமூத்து கோல் துணையா, மூத்துனால வயசானது, முற்றமூத்துனா சீனியர் சீனியர் சிட்டிசன் கூட புரிஞ்சுக்கலாம். சீனியர் சிட்டிசனுக்கு மேலே முற்றமூத்து கோல் துணையா, முற்றமூத்து முற்றமூத்து கோல் துணையா அப்படின்னா ரொம்ப வயசாகி அப்போ நடக்கிற போது என்ன ஆகும், நம்ம முன் முன்னாடி வளைஞ்சு போயிடுவோம், கையில் ஒரு குச்சி இருக்கும், இதெல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அப்புறம் இற்ற இற்ற கால் அப்புறம் வளையன் வந்து இற்றகால் போல் தள்ளி மெல்ல, இற்றகால் போல்னா கால் நடக்க முடியாமல் ஆயிடுறதுன்னு அர்த்தம். இற்றகால் போல் தள்ளி மெல்ல அங்கிருந்து அங்கு இளையாமல், நம்மளால் நடக்க முடியாதோன்னு ஒரு சந்தேகம் வந்துடும். அதான் சொல்கிறேன், கால் இற்று போயிடுச்சுன்னா புரியுது. இற்றகால் போல் தள்ளி மெல்ல அங்கிருந்து அங்கு இளையாமுன் பெற்றதாய் போல் பெந்த பேச்சு, அம்மா மாதிரி வந்தால் அந்த பூதனை, பெற்றதாய் போல் வந்த பேச்சு பெரும பெரு முலைகூடு அவளுடைய உயிரை உற்ற வாங்கி உண்டவாயான், அவளோட உயிரை வாங்கின அந்த பெருமானுடைய நான் கண் கண்ணனை சொல்கிறேன் வாயான். இங்கே இருக்க ஒற்றை இந்த ஒற்றை கொடுத்துடலான்னு பார்த்தேன் நான். இந்தாங்க உற்றம் இந்தாங்க. இந்த முற்று முத்துன்னு ஆரம்பிக்கிறது, இந்த இங்கேருந்து ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன், நமக்கு அனுபவம் இருக்கிறதுனால. முற்றமூத்து கோல் துணையா முன்னடி நோக்கி வளைந்து இற்றகால் போல் தள்ளி வெள்ள இருந்து அங்கு இளையாமுன் பெற்றதாய் போல் வந்த பேச்சு பெருமுலை கூடு உயிரை உற்ற வாங்கி உண்டவாயான் வதரி வணங்குதுமே. அந்த பெருமான் இருக்கிற பதரிகாசிரமத்துக்கு போங்க வயசாகிறதுக்கு முன்னாடி. அதான் அடுத்த பாசுரம் இதே மாதிரி தான் இருக்கும். முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னொரு கோல் ஊன்றி விதிர் விதிர்த்த கண் சுழன்று மேற்கிளை கொண்டு இருமி இது என்னப்பர் முத்தவாறு என்று இளையவர் இளையவர் ஏசாமுன் அவ்வளோ சரி. மது மது உண்டு வண்டு வன் மது உண்டு வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. இது கற்பனை பண்ணிக்கோங்க. முதுகை பிடிச்சி நடப்போம் நம்ம, நல்லா நடக்க போகிறது. முதுகு நான் திருப்பி படிச்சுடுறேன். முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னொரு கோல் ஊன்றி, உங்களால் கற்பனை முடி பண்ணிக்க முடியுது. விதிர் விதிர்த்து அதை அதிர் உடம்பு ரொம்ப என்ன சொல்கிற நடுங்கிறது. விதிர் விதிர்த்து விதிர் விரித்து கண் சுழன்று, கண்ணு சரியாக பார்க்கறது, கண் சுழன்று விதிர் விரித்து கண் சுழன்று மேற்கிளை கொண்டு இருமி. ரொம்ப உயரமாக இப்போ நான் இருமினேன் பாருங்க, அதை விட இன்னும் ஜாஸ்தியாக எலும்புவோம். மேற்கு மேற்கிளைன்னா உச்சஸ்தாயில் மேற்கிளை கொண்டு இருமி என்னப்பா என்னப்பா மூத்தவாறு என்ன. நம்ம குழந்தைகள்லாம் சொன்னோம், என்னப்பா இப்படி வயசாகிடுத்து உனக்கு அப்படின்னு, வயசானா இப்படியா அப்படின்னு நம்ம கலாட்டா பண்ணுவான். என்னப்பா மூத்தவாறு என்ன இளையவர் ஏசாமுன், நம்ம பத்தி நம்மளோட இளமையாக இருக்கிறவர்கள் நம்மளை ஏசுவதற்கு முன்னால் மது உண்டு வண்டுகள் பாடும், மது தேனை உண்டு வண்டுகள் பாடுகின்ற. வதரி இப்போ அப்படி இல்லை, இந்த மாதிரி அங்கே பூச்செடியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாம் ட்ரையாக தான் இருக்குது. பட் போய் பாருங்க தெரியும். மது உண்டு, திருமங்கையாழ்வார் ரொம்ப ஆசையாக எழுதுகிறார், மது உண்டு வண்டுகள் பாடும் வதரி வணங்குதுமே. வதரி ஆசிரமத்துக்கு போங்க, படிக்க முடியும்னு நினைக்கிறேன். முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னொரு கோல் ஊன்றி விதிர் விதிர்த்த கண் சுழன்று மேற்கிளை கொண்டு இருமி இது என்னப்பா மூத்தவாறு என்ன இளையவர் ஏசாமுன் மது உண்டு வண்டுகள் பாடும் மது மது உண்டு கரெக்டாக படிக்கிறேன் நான். மது உண்டு வண்டுகள் பாடும் கரெக்டா?
வண்டுகள்
ஆ மது உண் மது உண்டு இல்லை, மது உண் வண்டுகள் பாடும் பதறி வணங்குதுமே. நல்லா கரெக்டாக பண்ணலாம் நீங்கள். உரிகள் போல் மெய் மெய் நரம்பு எழுந்து ஊன் தளர்ச்சி உள்ளுமெல்கி கை கை நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுன் அறுதியாயில் நெஞ்சம் அன்பாய் ஆயிர நாமம் சொல்லி வெறிகொண்டு வண்டுகள் பாடும் பதறி வணங்குதுமே.
உரிகள் போல் மெய்நரம்பு எழுந்து, கற்பனை படிக்க முடியுது, உரி மாதிரி இருக்குமா, நம்ம நரம்பெல்லாம் வெளியில் தெரியுமா? அதெல்லாம் வர வேண்டாம் நமக்கு. ஆனால் அவர் ரொம்ப தீவிரமாக கற்பனை பண்ணிட்டு இருக்கார். ஆனால் சான்ஸ் இருக்குது, கரெக்ட், நரம்பு இருக்குது, அது வெளியில் தெரியும். உரிகள் போல், அது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி எழுதிவிட்டார். உரிகள் போல் மெய் நரம்பு எழுந்து ஊன் தளர்ந்து, உடம்பு தளர்ந்து போய் உள்ளம் எழுகி, உடம்பு வருத்தம், மனசும் வருத்தப்படும், உடம்பு தளர்ந்து போகிறது, மனசும் வருத்தப்பட்டு இருக்கு. கரெக்டா? அதுக்காக நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுன். அப்பா இவ்வளோ தூரம் நடக்கணுமா அப்படின்னு நடுக்கம் வந்துடும். இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறப்ப பாதி வழியில் சில சமயம் இன்னும் போகணுமே அப்படின்னு தோணும். அதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி நல்ல வேளை எனக்கு நரம்பெல்லாம் வெளியில் வரல, இருந்தாலும் சில சமயத்தில் ஒரு அசதி வரும். புரிஞ்சுங்களா? அதான் நெறியை நோக்கிங்க இருக்கு. கரெக்டாக படிக்கிறேன் நான். நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுன் அரிதியாயில் நெஞ்சம் அன்பாய் ஆயிர நாமம் சொல்லி. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தெரிஞ்சுக்கோன்னு சொல்கிறாரோ தெரியல. அறுதியாகில் உனக்கு தெரிஞ்சா அன்போட ஆயிர நாமத்தை சொல்லுங்க. ஏதோ உனக்கு தெரிஞ்ச நாமெல்லாம் சொல்லுங்க, கிருஷ்ணா கோவிந்தான்னு. ஆயிரம் திருநாமம் நம்மளால் சொல்ல முடியாது இல்லையா? அறுதியாகில் தெரிஞ்சு என்ன திருநாமம் சொல்லணும்னு தெரிஞ்சுக்கணும். அது அறுதியாகில் நெஞ்சம் அன்பாய் ஆகிற நாமம் சொல்லி வெறிகொள் வன் வெறிகொள் வண்டு பண்கள் பாடும். வெறிகொள்னா தேன் குடித்து மயக்கத்தில் இருக்கிற வண்டுகள் புரிஞ்சுக்கலாம். வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் பதறி வணங்கதுமே. படிக்கலாமா? உரிகள் போல மெய்நரம்பெழுந்து ஊந்தளர்ந்து உள்ள மெல்கி நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்காமுன் நெஞ்சமன்பாய் ஆயிர நாமம் சொல்லி வெறிகொள் உண்டு வண்டுகள் வாடும் வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் வதறி வணங்குதுமே. பீழை சோர கண் இடுங்கி பித்தழு சாரி பித்தழு சாரி பித்து கிழ மூத்து இருமை தாள்கள் நோவ தந்தம் முட்டி தள்ளி நடவாமின் காளையாகி கன்று மேய்த்து குன்றெடுத்து அன்று நின்றான் வாழை பாயும் தன் தடம் சூழ் வதறி வணங்குதுமே. பிழை சோர கண்ணிடுங்கி, அர்த்தமாக உங்களுக்கு கண்ணில் பீழை வருது. பீழை சோர கண் இடுங்கி, கரெக்டாக படிக்கணும். பீழை சோர கண் இடுங்கி பித்து கிழ மூத்து இரும்பி, பித்தழன்னா வேற ஒன்றும் இல்லை, சரியாக ஜீரணமாக மாட்டேங்க. பித்துகழ மூத்து வயதாகி இருமி தாள்கள் தம் தாள்கள் நோவ தம் தம் முட்டி தள்ளி நடவாமுன். நடக்கிற போது முட்டியெல்லாம் ஒன்றோட ஒன்று இடிச்சுக்கிறது தான். அவ்வளோ காலெலாம் அப்படி பக்கத்தில் போயிட்டு முட்டி இடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். இதெல்லாம் ஒருத்தருக்கும் வர வேண்டாம்.
அவர் திருமங்கையாழ்வார் பயமுறுத்துறார், பரவாயில்ல நம்ம அதெல்லாம் அதுக்கு முன்னாடியே போய் வதரி சேவிச்சு வந்துடுவோம், புரியுதுங்களா? அதான் அர்த்தம். இப்படி தாள்கள் நோவ தம்மில் முட்டி தள்ளி நடவாமுன் காளையாகி, காளையாகி அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு. அந்த எதுகுலத்தின் காளையாகி காளையாகி கன்று மேய்த்து குன்றெடுத்து அன்று நின்றானை, கோவர்த்தனத்தை எடுத்த அவனை நின்றானை வாழை பாயும் தன் தடம் சூழ், வாழை மீன்கள் பாய்கின்ற குளிர்ச்சியான நீர்நிலைகள் இருக்கிற வதரி வணங்குதுமே. அதுதான் அர்த்தம். வாழை பாய்ங்கிறது நீர் வளத்தை காமிக்கிறது. அங்கே நீர் இருக்குது, ஆனால் இந்த வண்டுகள்லாம் இப்போ இல்லை. அப்படிங்களாமா? பீழை சோர கண்டிடுங்கி வித்தழ மூத்து இருமி தாள்கள் நோவ
முட்டி தள்ளி
காளையாகி கன்று மேய்த்து கன்று நிறுத்த அன்று நின்றான் வாழை பாயும் தந்தடம் சூழ் வதரி வணங்குதுமே. பண்டு காமர் ஆனவாறும் பாவையர்வாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருமி தண்டு காலா ஊன்றி ஊன்றி தள்ளி நடவாமுன் வண்டு வாடும் தன் துழாயான் வதரி வணங்குதுமே. பண்டு முன்னொரு காலத்தில் காமனார் பண்டு கண்டு காமர் ஆண் காமரானவாறும், அப்போ ரொம்ப இளமையில இருந்தான் அதை சொல்கிறேன். பண்டு காமர் ஆனவாறும் பாவையர்தம் பாயமுதம் உண்டவாறும், பெண்களோடு சேர்ந்து சொல்கிறார், உண்டவாறும் வாழ்ந்தவாறும். நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் இப்படிலாம் ரிட்டையர் ஆன அப்புறம் நிறைய இந்த நினப்பெல்லாம் வரும் எனக்கு, அடிக்கடி வந்து அடடே அப்படிலாம் பண்ணோமேன்னு. அந்த வாழ்ந்தவாறும் தான் வாழ்ந்தவாறும் கரெக்ட். வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருமி, இதை மனசுக்குள்ளே வச்சுக்காம வெளியில் சொல்லி அதனால இருமலும் வருது. இதான் வாழ் ஒக்க உரைத்து இருமி தண்டு காலாய் ஊன்றி ஊன்றி, ஒரு கால் இல்லை ஒரு ஒரு கோல் தான் காலாயிட்டு அவருக்கு. தண்டு தண்டு காலாய் ஊன்றி ஊன்றி தள்ளி நடவாமும், தடுமாறி நடப்பதற்கு முன்னால் வண்டு வாடும் தந்துழாயான், வண்டுகள் மொய்க்கின்ற குளிர்ச்சியான துளசி மாலை அணிந்திருக்கிற அந்த வதரி பெருமானை போய் சரி வாயான் வதரி தும் தந்துழாயான் வதரி வணங்குதுமே. படிக்கலாமா? பண்டு காமர் ஆனவாறும் பாயவர் பாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும் உரைத்து
காலான் ஊன்றி யூன்றி தள்ளி நடவாமுன் வண்டு பாடும் தண்டுயாழான் வதரி வணங்குதுமே.
நடவாமுன் வண்டு பாடும் தந்துழாயான் வதரி வணங்குதுமே. போன பாசுரத்தில் வதறிய வண்டுகள் பாடும் சொன்னார். அப்புறம் தெரிஞ்சு விட்டார் அங்கே ஒன்றும் பாயறதில்லைன்னு. அதனால் இந்த துளசி மாலையை வண்டு மொய்க்கிறதுன்னு மாற்றிவிட்டார். கரெக்டா? வண்டு பாடும் தந்துழாயான் வதரி வணங்குதுமே. இங்கே படுற உன் பாய பாவையர்வாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருமி தண்டுகாலாய் ஊன்றி ஊன்றி தள்ளி நடவாமுன் வண்டு பாடும் தந்துழாயான் வதரி வணங்குதுமே. எய்த்த கோல் இதை படிக்கிறேன் நான். எய்த்த சொல்லோடும் இழை ஏங்கி இருமி கிளைத்து உடலம் பித்தரு போல சித்தம் வேறாய் பேசி அயராமுன் அத்தன் அந்தை ஆதிமூர்த்தி ஆழ்கடலை கடந்த மைத்த சோதியம் பெருமான் வதரி வணங்குதுமே. எய்த்த எய்த்த சொல்லோடு பேச்சு சரியா வரல போல இருக்கு. எய்த்த சொல்லோடு இளையேங்கி, இளையேங்கின்னா இந்த கபம் வந்து தொண்டையை அடைக்கிறது, அதனால் எய்த்த சொல்லோடுன்னு புரிஞ்சுக்கலாம். இளையேங்கி இருமி இழைத்து உடலம் இருமல் இழைத்து எல்லாம் அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு. எய்த்த சொல்லோடு இளையேங்கி இருமி இழைத்து உடலம் பித்தரு போல சித்தம் பேராய் பேசி அயராமும். மனசு ஒன்று நிற்கிறது, மனசு ஒன்று நினைக்கிறது, வாயிலேருந்து வேற ஒன்றும் வருது, அதான் பித்தர் போல. பித்தர் போல சித்தம் வேறாய் பேசி இளையாமுன், பேசி அயராமுன். நம்ம எங்கேயோ தப்பு தப்பாக படிக்கிறேன். பேசி அயராமுன் அத்தன் எந்தை ஆதிமூர்த்தி, அத்தன் எந்தை அப்பா என்னுடைய என்ன ஒரே அர்த்தம் தான், ஆதிமூர்த்தி எல்லாவற்றிற்கும் காரணமாக இருந்த அந்த பெருமான். அத்தன் எந்தை ஆதிமூர்த்தி ஆழ்கடலை கடைந்த, அர்த்தமாக உங்களுக்கு அமுதத்திற்காக பார்க்கடலை கடைந்த அந்த பெருமான் மைத்த சோதி, மை போன்ற கருத்த பெருமானவன் மைத்த சோதி எம்பெருமான் வதரி வணங்குதுமே. அர்த்தமாக உங்களுக்கு படிக்கலாமா? எய்த்த சொல்லோடு இளையேங்கி இருமி இழைத்து உடலம் பித்தரு போல சித்தம் வேறாய் பேசி அயராமுன் அத்தன் எந்தை ஆதிமூர்த்தி ஆழ்கடலை கடைந்த மைத்த சோதி எம்பெருமான் வதரி வணங்குதுமே. கிடச்சுட்டா சார் உங்களுக்கு? பெரிய திருமொழியில் இருக்கோம். பெரிய திருமொழி வந்து தான் அம்மா பெரிய திருமொழி முதல் பத்து பிடிச்சிக்கோங்க.
One fifty five
இந்த ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எடுத்துக்கிறேன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் கிடச்சுட்டா அப்போ வந்து ஆறாவது பாசத்து அஞ்சா தான் பாசத்தில் இருக்கோம் மேடம். ஆறு
எடுத்துட்டோம். One fifty five. சரி சரி, ரைட்டு.
நான் தப்பு தப்பாக ஏதோ எங்கே போயிட்டே இருக்கேன். ஆ, இங்கே தான் இருக்கு. உங்களுக்கு சரியாக தெரியறதா?
ஆ, தெரியும் தெரியும் தெரியும்.
கிடச்சுதான் சார்.
கிடைச்சிடும் சார்.
இப்போ நாங்கள் வந்து அஞ்சா ஆறாவது பாசுரத்துக்கு போக போகிறோம்.
சரி சரி.
ஏழாவது பாசுரமாப்பா?
ஏழு ஏழு சொல்லோடு
எனக்கு இப்போயே கண் சுழல்றது.
ஏழு
ஆனால் மதுரைக்கு போயிட்டு வந்துட்டேன், அதனால் சுழலாம், நோ ப்ராப்ளம். சரி. பப்ப அப்பர் மூத்தவாறு பாழ்பது சீத்திரளை ஒப்ப சீத்திரளை ஒப்ப அப்படின்னு படிச்சுக்கிறோம். அப்புறம் ஐக்கள் போத உந்த ஐப்பள் போத உந்த உந்தமர் காண்பின் என்று செப்பு செப்பு நேர்மென் கொங்கை நல்லார் சிரியாத முன்னம்.
தாம் சிறியாத
ஓ, தாம் சிரியாத வண்ணம் தப்பா படிச்சுட்டேனா? மென்கொய் நல்லார் தாம் சிரியாத வண்ணம் வைப்பும் வா வைப்பும் எங்கள் வாழ்வுமானான் வதரி வணங்குதுமே. சரியா படிச்சுட்டேனா? சரி, இப்போ வந்து பாரு, அங்கேதான் விசேஷம். பப்ப அப்பர் மூத்தவாறு பாழ்ப்பது. பப்பன்னா அப்பப்பா என்ன வயசாயிடுது பாருங்க இருக்கு அப்படின்னு பாழ்ப்பதுன்னா பழி சொல்லுவது. நம்ம சின்னவாள்லாம் நம்மளை கலாட்டா பண்ணுவாங்க, சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம இளமையாக இருக்கோம், நம்ம வயசானால் நம்மளை என்ன பண்ணுவான்னு தெரியாது, இருக்கலாம். இதெல்லாம் பாழ்ப்பது சீத்திரளை ஒப்ப சீந்திரள் போல இருக்குது. ஐக்கள் போத உந்து, ஓ கோழை வந்து சீத்திரள் மாதிரி அவளை கெட்டியார். கொஞ்சம் க ஸ்ட்ராங்காக கற்பனை பண்ணிக்கோங்க. சீத்திரளை ஒப்ப ஐக்கள் போத உந்து, தொண்டையாக வந்து கோழை அடைக்கிறது. அப்போ உந்தமர் காண்பின் என்று உன்னுடைய சுத்தங்க உன்னோட சொந்தக்காரன் வந்து பாருங்க அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லுவாளாம். நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியுறதா, இவர் யாருன்னு சொல்ல முடியுமான்னு. உந்தமர் காண்பின் என்று. அப்புறம் செப்பு நேர்மன் கொங்கை நல்லார், பெண்கள், அழகான பெண்கள், கொங்கை நல்லார் தாம் சிரியாத முன்னம். இந்த ஆசாமிக்கு எல்லாம் மறந்து போயிடுது பாருங்க, இந்த பொண்ணை அடையாளம் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு கலாட்டா பண்ணுவாளாம் அவள்லாம். கொஞ்சம் அந்த அவள்லாம் ரொம்ப இளமையானவர்கள். செப்பு நேர்மன் கொங்கை நல்லார் தாம் சிரியாத வண்ணம் வைப்பும் நங்கள் வாழ்வுமானான் வதரி வணங்குதுமே. வைப்பும் அப்படிங்கிறது நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பணம் போட்டு வைக்கிறது, ப்ராவிடன்ட் ஃபண்டு, இதெல்லாம் வயதான காலத்துக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு வச்சுருக்கிற அந்த வைப்பு. அந்த வைப்பும் பெருமானான் இருக்கான். வைப்பா வை வைத்தமாநிதி அப்படின்னு பெருமாளுக்கு பெயர். வைத்தமாநிதி என்ன என்ன ஒரு திருக்கோளூர் பெருமானுக்கு வைத்தமாநிதின்னு பேர். அந்த வைப்பு தான் அவர். வைப்பும் எங்கள் வாழ்வுமா நான் இப்பொழுது நான் வாழ்ந்து இருக்கின்ற வாழ்க்கையும் எதிர்காலத்திற்காக நான் சேமித்து வைத்திருக்கிற பொருளுமானான் அப்படின்னு அர்த்தம். வைப்பும் எங்கள் வாழ்வுமானான் வதரி வணங்குதுமே. படிக்க முடியுமா?
பப்ப அப்பர் மூத்தவாறு பாழ்பது சீத்திரளை ஒப்ப ஐக்கள் போத உந்த உத்தமர் காண்பின் என்று செப்பு நேர்மன் கொங்கை நல்லார் தாம் சிறியாத முன்னம் வைப்பும் தங்கள் வாழ்வுமானான் வதரி வணங்குதுமே. இப்போ இது வேற இருக்கா மஞ்ச ஈச்சி போமின் ஈங்கு இரேன்மின் இருமி இழைத்தேர் உள்ளம் கூசி உள்ளம் கூசிட்டீர் என்ன பேசும். கரெக்டாக புரியுது? கு குவளையங்கண்டினார் பால் நாசமான பாசம் விட்டு நல்லறி நோக்கலுரில் வாசம் வாசம் கரெக்டாக படிக்கணும். வாசம் மல்கும் தந்துழாயான் வதரி வணங்குதுமே. இப்போ வாசம் தந்துழாய்க்கு வந்துடுது, வதரிக்கு இல்லை. படிச்சுமா படிக்கலாம். ஈச்சி போமின் ஈங்கு இரேன்மின். குமநாடிகள் இப்படி சொல்கிறான், இங்கெங்க இருந்து தொலைச்சிங்க நீங்கள், இங்கே இருக்காதீங்க போங்க அப்படின்னு சொல்ல முடியா இருக்குமா நம்முடைய நிலைமை. ஈச்சி போமின் ஈங்கு இரேன்மின் இருமி இழைத்தீர். இப்படி கிளம்பி இருமிட்டு இருக்கீங்க, இங்கேருந்து போங்க. உள்ளம் கூசியிட்டீர். உங்களை பார்த்தா எங்கள் எங்கள் மனசு கூசுறதான், அப்படி வெறுப்பு வந்துடும். உள்ளம் கூசியிட்டீர் என்று பேசும் குவளையன் கண்ணினார் க கண்ணியர்பால் அழகான கண்களுடைய பெண்களின் மேல் நாசமான பாசம் விட்டு, அந்த பாசத்தை நாசம் சொல்றார். நாசமான பாசம் விட்டு அர்த்தமா இருந்தது. நல்நெறி நோக்குளுரில் ஒரு நல்ல வழி கிடைக்குமா அப்படின்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கு விஷயம். வாசம் மல்கு தந்துழாயான், வாசனை வீசுகின்ற குளிர்ச்சியான துளசி மாலையை அடைந்த அணிந்திருக்கிற அந்த பெருமான் இருக்கிற வதரி வணங்குதுமே அப்படின்னு படிக்க முடியுமா? ஈச்சி போமின் ஈங்கு இரேன்மின் இருமி இழைத்தேன் உள்ளம் கூசி இட்டேர் என்று பேசும் குவளையன் கண்ணியர்பால் நாசமான பாசம் விட்டு நல்லறி நோக்கலுரில் வாசம் பல்க தந்துழாயான் வதரி வணங்குதுமே. அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? புலன்கள் நைய மெய்யில் மூந்து போந்திருந்து உள்ளம் எல்கி கலங்க ஐக்கள் உந்த கலங்கள் ஐக்கள் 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 போக போகவா ஐக்கள் போத உந்தி கண்ட பிதற்றாமுன் அலங்கலாய தந்துழாய் கொண்டு ஆகிற நாமம் சொல்லி வலங்கொள் தொண்டர் பாடியாடும் வதரி வணங்குதுமே.
போத உந்தி போத போத போத
புலன்கள் நெய்ய மெய்யில் மூத்து, புலன் ஐம்புலன்களும் கெட்டு போயிடுது. காணு கே கண்ணு பார்க்கல, காது கேட்கல, அதெல்லாம் புலன்கள். புலன்கள் நெய்ய மெய்யில் மூத்து, உடம்புக்கு வயசாயிடுது. வந்திரு போ கா சாரி போந்திருந்து உள்ளம் எழுகி, போந்திருந்துன்னா தனியாக உக்காந்துக்க முடியாது ஆகிடும் நம்மளால், மற்றவங்க பேச மாட்டான் நம்மளோட. போந்திருந்து உள்ளம் எழுகி, உள்ளம் வருத்தப்பட்டு கலங் சரி நான் தான் புரியுது. கலங்க ஐக்கள் போத உந்தி, ஐக்கள்னா கோழத்தை சொல்கிற ஐக்கள் தான். கலங்கள் கல கலங்க ஐக்கள் போத உந்தி கண்ட பிதற்றாமும், கண்டவாறு பிதற்றாம. நாம் சொல்லுவோம் நன்னா தான், ஆனால் சத்தம் சரியாக வராது, பிதற்றுற மாதிரி இருக்கும். அந்த கண்ட பிதற்றாமுன் அலங்கலாய தந்துழாய் கொண்டு, தந்துழாய் மாலை கொண்டு பெருமானு கட்டுன்னு போவோம். தந்து அலங்கலாய தந்துழாய் கொண்டு ஆயிர நாமம் சொல்லி, ஆயிரம் நாமம் சொல்ல வேண்டாம், ராமா ராமான்னு சொல்லிடலாம். ஏன்னா ராமன் தான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினுடைய தத்துவம்னு சொல்லியிருக்கான், அதே கூட சொல்லிடலாம். ஐ ஆயிரம் திருநாமம் சொன்னால் நல்லது. ஓகே, இதான் சொல்ல ஆயிர நாமம் சொல்லி பலங்கொள் தொண்டர் பாடி மண்ட பலங்கள் தொண்டர் பாடியாடும் பதறி வணங்குதுமே. பலங்கள் தொண்டர்னா எல்லா நன்மையும் பெருமானிடம் பெருமானிடமிருந்து அருளை பெற்ற அவர்கள். அதனால் பலங்கள் தொண்டர் பாடியாடும் பதறி வணங்குதுமே. படிக்க முடியுமா? புலன்கள் நெய்ய மெய்யில் கூத்து போந்திருந்து உள்ளமெல்கி கலங்க ஐக்கள் போத உந்தி கண்ட பிதற்றாமுன் அலங்கலாய தந்துழாய் கொண்டு ஆயிர நாமம் சொல்லி வணங்கொள் வாண்டர் பாடி ஆடும் பதறி வணங்குதுமே.
வலங்கொள் தொண்டர் பாடி வதரி வணங்குமே.
நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதுங்க. இந்த வதரி பெருமாள் தான் இங்கேயும் இருக்கார். நாம் ஸோ இந்த கோவிலுக்கு நாம் வரபோது பதரிகாசிரமத்துக்கு தான் வந்தோம் அப்படின்னு கூட நினச்சின்னு வரலாம், தப்பு இல்லை. புரியுதுங்களா? பதரிக்கு தான் போகணும்னு இல்லை, புரியுதுங்களா? இந்த பெருமாள் தான் இங்கேயும் இருக்கார். அன்றைக்கி நீங்கள் வந்து சேவிக்கிற அன்றைக்கி இவர் பதரிகாசிரம பெருமாளாக இருக்கட்டுமே, இருப்பார் அவர். நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் அவர் இருப்பார். புரிஞ்சுதா? அடுத்த பாசுரம் போகலாமா? பிடிச்சிட்டோமா? வண்டு தன் வன் சாரி கரெக்டாக படிக்கிறேனா?
ஆ,
வண்டு தன் தேனுண்டு வாழும் வதரி நெடுமாலை
கண்ட வேலி மங்கை வேந்தன்
கண்டல் வேலி வேங்கை மங்கை வேந்தன் கலியன் ஒலிமாலை தொண்டு கொண்டு தொண்டர் பாடி ஆடக் கூடினில் நீள் விசும்பில் நாள் அற்று அவர்க்கு ஓர் ஆட்சி அறியாவே. சரி, படிச்சுடலாம், அர்த்தம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. வண்டு தன் தேனுண்டு வாழும் வதரி நெடுபாலை. அர்த்தமாக இருந்து அங்கே இருக்கிற பூக்களில் வண்டுகள் தேன் உண்டு வாழ்கின்றது, சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறார். இப்போ அங்கே வண்டெல்லாம் இல்லை, அதையும் சொல்லிவிடுறேன் நான். வண்டு உண்டு வண்டு சரி வண்டு தன் தேனுண்டு வாழும் வதரி நெடுபாலை கண்டல் வேலி மங்கை வேந்தன். கண்டல்னு தாழம்பூவினால் செய்யப்பட்ட வேலி இருக்கிற திருமங்கைன்னு நான் அர்த்தம் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி தாழம்பூவினால் ஆக்கப்பட்ட வேலியால் சூழப்பட்ட திருமங்கை ஆழ்வார், திருமங்கை வேந்தன் கலியன், அதுவும் திருமங்கை ஆழ்வார் தான். கலியன் ஒலிபாலை கொண்டு தொண்டர் பாடி ஆடக்கூடிடில். நாமெல்லாம் உட்காந்து இப்போ சேவிக்கிறது இதுதான். நம்ம தொண்டர்கள் நம்மெல்லாம் பாடி ஆடக்கூடி இது நடந்ததுன்னா விசுநீள் விசும்பில் அண்டமல்லால் மற்ற அவர்க்கு ஓர் ஆட்சி அறியோமே. அவர்களுக்கு அண்டம் அண்டம் என்பதுதான் அவர்களுடைய ஆட்சி, அண்டம் என்பதுதான் அவர்களுக்கு அரசு, வேற அரசு ஒன்றும் இல்லை. நமக்கெல்லாம் நாம் செய்ய போகிற ஆட்சி வைகுந்தத்தை, வேற வேற ஆட்சி நமக்கு இல்லை அப்படின்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறார். படிக்கலாமா? வண்டு தன் தேனுண்டு வாழும் வதரி நெடுமாலை கண்ணல் வேலி மங்கை வேந்தன் கலியன் ஒலிமாலை கொண்டு தொண்டர் பாடியாட கூடிடில் நீள் விசும்பில் அண்டமல்லால் மற்றவர்க்கு ஓராட்சி அறியோமே. அதுதான் அவர்களுடைய அரசு, அதை தவிர வேறு ஆட்சி இல்லை அப்படின்னு இந்த பதியத்தை முடிக்கிறார். நான் போய் முடிச்சுடலான்னு பார்க்குறேன், அடுத்த பதிகம் பார்க்கலான்னு. சரியா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.